ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ரெண்டு விதமான பூசணிக்காய் இருக்குது. அதை வந்து கும்பளைங்கான்னு சொல்லுவாங்க. மோர் குழம்பு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதில் எப்போவுமே அடிக்கடிக்கு செய்வாங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் கிடையாது, இது வந்து சுரக்காய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுரக்காயும் இதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. சுரக்காயோட தோல் வந்து லைட்டாக இருக்கும். பட் ஆனால் இந்த காய் கும்பளைங்கான்னு சொல்கிறாங்க கேரளாவில், அது வந்து கட்டியாக இருக்கும். அதே மாதிரி சுரக்காயை கட் பண்ணிங்கன்னா உள்ளே அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும் அந்த கொட்டை இருக்கிற இடத்துல. பட் ஆனால் இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கொட்டைலாம் பார்த்தாலே கட் பண்ணாலே நம்மளுக்கு நார்மலாகவே தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு காய் தான் சின்னதாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் காமிச்சது சுரக்காய். பெருசாக அந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, அதுதான் வந்து கேரளாவில் இங்கே கும்பளைங்கான்னு சொல்லுவாங்க நாங்கள் இருக்கிற ஏரியாவில். எல்லா காயுமே போட்டு நாங்கள் எப்போவுமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். ஆனால் இந்த சுரக்காய்க்கு மட்டும் மஞ்சள் தூளும் தேங்காயும் அரைச்சி ஊற்ற மாட்டுறாங்க. அது ஏன்னு தெரியல. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்கிறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.